அண்மை செய்தி, வீடுகளை குத்தகை எடுக்கும் நபர்கள் உரிமையாளருக்கு தெரியாமல் மூன்றாவது நபருக்கு அடமானம் மற்றும் விற்பனை செய்தால் மோசடி வழக்கு பதிவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் தமிழ்நாடு டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தகவல் அளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சென்னை முகப்பேரில் உள்ள கனகராஜ் என்பவரின் வீட்டை குத்தகைக்கு எடுத்த ராமலிங்கம் என்பவர் வீட்டின் உரிமையாளருக்கு தெரியாமல் மூன்றாம் நபருக்கு அடமானம் வைத்து மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார். இது தொடர்பாக அளித்த புகாரில் நொளம்பூர் காவல்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கையும் எடுத்தது. இந்த வழக்கில் ஜாமீன் கோரி ராமலிங்கம் தாக்கல் செய்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது போன்ற மோசடிகளை தடுக்க எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த வழக்கு நீதிபதி ஜெகதீஷ் சந்திரா முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது காவல்துறை சார்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் சந்தோஷ் தமிழக டிஜிபி தரப்பில் ஒரு அறிக்கை ஒன்று தாக்கல் செய்தார். அதில் இது போன்ற புகார்களை சிவில் வழக்காக பதிவு செய்யாமல் உடனடியாக மோசடி வழக்காக பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் எனவும் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் மோசடியை தடுக்கும் கண்காணிக்கவும் மாவட்டந்தோறும் உயர்மட்ட அளவில் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மோசடியை தடுக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு வீடியோ ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. இதனை ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்களில் ஒளிபரப்பப்படும் எனவும் அந்த அறிக்கையில் தெளிவுபட கூறியிருக்கிறார்கள். விழிப்புணர்வு வீடியோவை பார்வையிட்ட நீதிபதி உரிய நடவடிக்கைகள் எடுத்த தமிழக DGP Shankar Jiwal மற்றும் அரசு தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் ஹசன் முகமது ஜின்னா உள்ளிட்டோருக்கு பாராட்டும் தெரிவித்திருக்கிறார். மேலும் விழிப்புணர்வு வீடியோவை சமூக ஊடகங்கள் மற்றும் தொலைக்காட்சிகளில் வெளியிட்டு இது போன்ற மோசடிகளை தடுக்க உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.